ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்துடலாம். இப்போ மனோஜ் வந்து வாங்க போகிறேன்னு சொன்னால் வீட்டோட ஹவுஸ் ஓனர் வந்து வந்தாச்சு. வந்துட்டு யார் நீங்கள்லாம், எதுக்கு என் வீட்டில் தங்கியிருக்கீங்க, எல்லோரும் வெளில கிளம்புங்க அப்படின்னு சொன்னோடனே மனோஜ் ஷாக் ஆயிடுறாரு. என்ன சார் வளர்றீங்க, இருங்க இந்த வீட்டை நாங்கள் தான் வாங்க போகிறோம், நான் அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லுவோம். அந்த ஆள் ஃபோன் எடுக்கல. அவன் எப்படி ஃபோன் எடுப்பான், அவன் தான் சரியான ஃப்ராடாச்சு. அவன் தான் இவ்வளோ நாளாக இங்கே வாடகைக்கு இருந்தான், 2 மாதமாக வாடகையும் சரியாக கொடுக்கல, புதுசாக ஆளுங்க நடமாட்டம்லாம் இருக்குன்னு கேள்விப்பட்டு தான் நான் வந்திருக்கேன்னு சொன்னோடனே மனோஜ் ஷாக் ஆயிடுறாரு. அவர்கிட்ட அப்போ என்ன சார் சொல்கிறீங்க, இப்போ உங்கள் வீட்டை வந்து அவன் வீடுன்னு சொல்லி ஒரு இழிச்ச வாய்க்கிட்டா தான் எங்கள் அண்ணன்ட்ட வந்து அவன் வீட்டை விற்றுட்டு ஓடி போயிட்டானான்னு கேட்கவும் ஆமாம் சார் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அதோட மனோஜ் அப்படியே ஒன்றுமே புரியாமல் உறைஞ்சி போய் நிற்கிற. உடந்துட்டா என்ன, என் வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே ரவி வந்துட்டு அது எப்படி சார் எங்கள் பணத்துக்கு என்ன வழி தெரியாமல் நாங்கள் போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, இப்போ எல்லாம் வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே ரோஹிணி வந்து அப்படியே அதிர்ச்சியில் மயக்கம் போட்டே விழுந்துடுறாங்க. மீனா உள்ளே போய் தண்ணிலாம் எடுத்துகிட்டு வந்து தெளிக்கிறாங்க. ஒரு வழியாக ஏஞ்சி நின்றுட்டு மனோஜ் அப்போ நம்ம ஏமாந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. நம்ம பணம்லாம் போச்சா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அப்படியே உறைஞ்சி போய் நிற்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு புரியாமல். நீங்கள் வீட்டை போயிட்டு கிளம்புங்க அப்படின்னோடனே நாங்கள் எங்கள் பணத்துக்கு வழி தெரியாமல் எப்படி சார் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் கேட்கவும் நான் இப்படிலாம் பேசிங்க தெரிஞ்சு போலீஸில் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை கூட்டிகிட்டு வராரு. போலீஸ்காரங்களும் வந்து பார்த்துட்டு இந்த வீட்டில் ஆல்ரெடி இருந்தவன் சரியான ஃப்ராடு, நாங்களும் அவனை தேடிட்டு தான் இருக்கோம், நாங்கள் வந்து அவனை கண்டுபிடிச்சா சொல்கிறோம், நீங்களும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், இப்போதைக்கு எல்லாம் வீட்டை காலி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லவும் இவங்க எல்லோரும் வேறு வழி இல்லாமல் வீட்டை காலி பண்ணிவிட்டு கிளம்புறாங்க. அந்த டைம் பார்த்து நேம் போர்டு வருது. அதை பார்த்துட்டு ரோகிணி மனோஜ் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. முத்து எப்போ மாதிரி அவங்க நினைத்துட்டார், ஏன்டா இத்தனை டிகிரி வாங்கி வச்சிருக்கேன், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்னடா அது என் சொந்த விஷயம், நான் தானே தொலைச்சேன், நானே அதை சரி பண்ணிக்கிறேன்னு சொன்னோடனே அண்ணாமலை சார் திட்டுறாரு. ஏதோ சொந்த விஷயமா குடும்பத்தையே கூட்டிகிட்டு போய் போலீஸ்காரங்க தரத்துற அளவு பண்ணி அசிங்கப்பட்டு வந்திருக்கோம், இது உனக்கு சொந்த பிரச்சனையான்னு கேட்கவும் விஜயா இருந்துட்டு எப்போ மாதிரி முட்டு கட்டுறாங்க. நீங்களா பணம் கொடுத்தீங்க, அவன் பணம் தானே, அவன் பார்த்துப்பான், எதுக்கு இப்போ திட்டுறீங்கன்னு சொல்லிட்டு இப்படி அவனை சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் அவனுக்கு எடுத்து குட்டி சோறாக்கி வச்சிருக்கலாம். அப்பயே சொன்ன அகலக்கால் வைக்காத, 3 கோடிங்கிறது உனக்கு பெரிய காசுன்னு சொல்லிட்டு கேட்டிங்களா யாராவது அப்படின்னு சொல்லிட்டு முத்து இருந்துட்டு இது இல்லாமல் மீனாரும் சொல்லியிருக்கா, அட்வான்ஸ் கொடுக்கும்போது கொடுக்காதீங்க, சகுனம் சரியில்லை, நீங்கள் அதையும் கேட்காம கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லவும் ரோகிணி இப்போ என்ன நீங்கள் சொன்னதை மீறி நாங்கள் கொடுத்து ஏமாந்துட்டோம், உங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷமானு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை அண்ணி, அவங்க சொன்னதை நீங்கள் கேட்கலையேன்னு தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. அதனால சார் முத்துக்கிட்ட சொல்கிறாரு, சரி அவன் இப்போ ஏதோ பண்ணிட்டான் விடு, இப்போ அந்த ஆள் எங்கே எது என்னன்னு விசாரி அப்படின்னு சொல்லிட்டு இவன் எங்கேயோ போய் பணத்தை ஏமாந்துட்டு வந்தால் அப்போ நான் அவன் பின்னாடி தேடிட்டு அலையணுமான்னு சொல்லிட்டு மனோஜோட ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு அவனை தேடிட்டு போகிறாரு. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு தான் எப்படியும் ஜீவாவோட என்ட்ரி இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.